அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய தினம் பங்குனி மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி. இந்த வளர்பிறை பஞ்சமி வந்து மற்ற மாதங்களில் வரக்கூடிய பஞ்சமியை காட்டிலும் மிக சிறப்பானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பங்குனி அமாவாசையை அடுத்து வரக்கூடிய வசந்த நவராத்திரி அல்லது சைத்திர நவராத்திரி அல்லது லலிதா நவராத்திரி அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த நவராத்திரியில இந்த பஞ்சமி அப்படிங்கிறது வருகின்றது. நவராத்திரி அப்படின்னாலே பெண் தெய்வங்களோட வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த ஒன்பது நாட்களும் நம்ம பெண் தெய்வங்களை, நமக்கு பிடித்த பெண் தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன கேட்கிறோமோ அது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் இது வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால நமக்கு வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை முன்வைத்து நாம் இன்றைய தினம் கேட்கும்பொழுது நம்முடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். ஒரு வருடத்துல நான்கு நவராத்திரிகள் வருங்க. ஷியாமலா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, அதுக்கப்புறம் இப்ப நடக்கக்கூடிய வசந்த நவராத்திரி. இந்த வசந்த நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமியில நம்ம வாராகி அன்னையை ஒரு எளிய வழிபாடு வந்து வணங்கி நம்ம செய்ய போறோம். இது எதற்காக அப்படின்னா, வற்றாத பணவரவு நமக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதை முன்வைத்து நாம் செய்ய போறோம். நீங்க வந்து உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை நீங்க இன்றைய தினம் உச்சரிக்கவும் செய்யலாம். இதை செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஒரு எட்டுல இருந்து பதினோரு மணி வரைக்கும், இரவு நேரத்துல எட்டுல இருந்து பதினோரு மணி வரைக்கும் நீங்க செய்யலாம். இந்த பஞ்சமி திதியானது எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்று அதிகாலை ரெண்டு ரெண்டரை மணியிலிருந்து ஆரம்பித்து இரவு பதினோரு ஐம்பது வரி மணி வரைக்கும் பஞ்சமி திதியானது இருக்கின்றது. அதற்கப்புறம் வந்து சஷ்டி திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. ஸோ அதனால சுத்தபத்தமாக இருப்பவர்கள், இன்னைக்கு அசைவம் சாப்பிடாம எந்த தீட்டும் இல்லாம இருப்பவர்கள் இதை வந்து செய்யலாம். இந்த வழிபாடு பெண்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு. இந்த நவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறதே நமக்கு மன தெளிவையும் தேக தெளிவையும் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம நம்முடைய ஆன்ம பலத்தை அதிகரிக்கக்கூடியதுதான் இந்த ஒன்பது நாட்கள். இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு குண்டு மஞ்சள், இது மட்டும் நமக்கு போதுங்க. இந்த ஒரு குண்டு மஞ்சளை வச்சு தான் நம்ம இன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்ய போறோம். ஸோ செய்யக்கூடிய பெண்கள் நீங்க காலையில குளிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து இதை செய்யக்கூடிய நேரத்துல உங்க முகம் கை கால்லாம் அலம்பிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக உங்களால முடிஞ்ச வரை ஒரு சின்ன அலங்காரம், தலையில பூ வச்சுக்கோங்க. அவசியம் கண்ணாடி வளையல் வந்து அணிஞ்சிக்கிட்டு இதை நீங்க செய்யுங்க. அப்படி செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும்.
வழிபாடு ஒன்று தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் இருக்கும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த வேண்டுதலை மனசில் நினச்சிட்டு இந்த வழிபாடை நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இது வந்து பெண்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு நல்ல வந்து ஒரு சுமங்கலி வரத்தையும், திருமணமாகாத பெண்களுக்கு திருமண பாக்கியத்தை உடனுக்குடன் பெற்றுத்தரும். அதை மாதிரி குழந்தை பிறப்பு இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் தரக்கூடியது. நல்ல வேலை வேண்டுமா, அது வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னாலும் கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி வேண்டும்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய வில்லங்கமான பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் அது வந்து தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த வழிபாட்டை அவசியம் செய்யலாங்க. நீங்கள் வந்து இந்த எட்டு டு பதினொன்று அந்த நேரம் இருக்குது இல்லையா, அப்போ இந்த வழிபாடை செய்யும்போது உங்கள் பூஜை அறையில் வாராகியம்மன் படமோ சிலையோ இருந்ததுன்னா அதற்கு முன்பு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வாராகி எண்ணெயை மனசில் நினச்சி பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளோ அல்லது மாதுளம் பழமோ அல்லது நவதானிய அடையோ என்ன வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னா இரண்டு வாழைப்பழம் அல்லது பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் தட்டி போட்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பானகம், ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு இந்த வழிபாடை நம்ம வந்து இன்னைக்கு அவசியம் செய்யணுங்க. இதற்கு உங்களுக்கு தேவை வந்து ஒரே ஒரு குண்டு மஞ்சள் மட்டும்தான் இதற்கு தேவை. ஏன்னா இந்த குண்டு மஞ்சள் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மஞ்சள் அப்படின்னாலே அங்கு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் குறிக்கும். ஸோ ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் மட்டும்தான் வேணும். இப்போ வாங்க அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதை மாதிரி ஒரு சின்ன பித்தளை தட்டுலேயோ அல்லது வெள்ளி தட்டுலேயோ அல்லது ஒரு மண் அகல்ல கூட நீங்கள் வச்சுக்கலாம். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டு மஞ்சளை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து உபயோகப்படுத்தின மஞ்சள் ஏதோ ஒரு வழிபாட்டுக்கு நீங்கள் உபயோகப்படுத்திட்டீங்கன்னா அதை வந்து நீங்கள் திரும்ப எடுக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான ஒரு மஞ்சள் தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது இரவு எட்டுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தான் நம்ம செய்யணும். பொதுவாகவே வாராகி எண்ணெய் வழிபாடு இரவு நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா வாராகி அப்படிங்கிறவங்க அதர்வன காளி. அதனால் இரவு அந்த பனிரெண்டு மணி அந்த மாதிரி பூஜைகள் செய்யும் பொழுது நம்ம மற்ற நேரங்களில் செய்வதை காட்டிலும் நல்ல பலன் தரும். இன்றைய தினம் இரவு பதினொன்று ஐம்பது வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதனால் நீங்கள் எட்டுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் செய்யலாம். முடிஞ்சவங்க அந்த எட்டு மணிக்கு முன்னாடி குளிச்சுட்டு செய்யலாம், அல்லது முகம் கை கால் அலம்பிட்டு நீங்கள் செய்வது நல்லது. அந்த மாதிரி கைகளில் நீங்கள் பச்சை நிற கண்ணாடி வளையல் அணிந்து கொண்டு இந்த குங்கும அர்ச்சனையை செய்யணும். இந்த நவராத்திரியில என்னைக்காவது ஒரு நாள் குங்கும அர்ச்சனையும் நம்ம செய்யணும். ஏன்னா நம்முடைய குடும்பம் செழிக்கவும், அனைத்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கவும், ஒரு வேலை கிடைக்கணுன்றோம், ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு சில பேர் வேண்டிப்பாங்க, சில பேர் குழந்தை, திருமணம், எல்லா விஷயங்கள்லையும் தடை எதுவும் இருக்கக்கூடாது, தடைகள் இல்லாமல் மங்களமாக ஒரு காரியம் முடியணும், அன்னையோட அருள் பரிபூர்ணமாக வேண்டும், பெண்களோட சுமங்கலி பாக்கியம் நிலைத்து இருக்கணும், திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குங்கும அர்ச்சனை செய்யணும். இன்றைய தினம் நீங்கள் வாராகி அன்னையை வழிபட்டு குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது செய்வது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இப்போ நான் மந்திரம் தரேன், என் என்ன மந்திரம் நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மிக சக்தி வாய்ந்த வாராகியோட மந்திரம் அது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு குங்குமத்தை நீங்கள் போடுங்க. குறைந்தபட்சம் நீங்கள் ஒன்பது முறை குங்கும அர்ச்சனை செய்யலாம். அல்லது நல்ல முழு பலன் தரணும்னா நூற்றி எட்டு முறை குங்கும அர்ச்சனை செய்வது தாங்க ரொம்ப நல்லது. ஸோ அந்த குங்கும அர்ச்சனையை செய்யும்போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் பார்த்துடலாம்.
நாம இன்னைக்கு உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த வாராகியின் மந்திரம் இது வந்து காரிய சித்தி மந்திரம். நீங்க நினைச்சதை எந்தவித தடைகளும் இல்லாமல் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஃபுல்லாக அந்த பீஜ மந்திரங்களினோட தொகுப்பு தான் இந்த மந்திரமாக இருக்கின்றது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சௌம் க்ளீம் வாராகியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சௌம் க்ளீம் வாராகியே நமக. இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். அல்லது இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த குங்கும அர்ச்சனை ஒவ்வொரு முறையும் குங்குமத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த மஞ்சள் கிட்ட வைக்கலாங்க.
நீங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த இரவு முழுவதும் அது வந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டுங்க. மறுநாள் காலையில் இந்த குங்குமத்தை நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் தனியாக போட்டு வச்சுக்கலாம். ஏற்கனவே இதை மாதிரி குங்கும அர்ச்சனை செஞ்ச டப்பா இருக்குதுன்னா நீங்கள் அதிலே இந்த குங்குமத்தையும் போட்டு உங்களுடைய பயன்பாட்டுக்கு அதை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த குண்டு மஞ்சளை நீங்கள் வந்து பத்திரமாக உங்களுடைய பூஜை அறையிலேயோ அல்லது வாராகி படத்திற்கீழோ அல்லது உங்கள் பணப்பெட்டியிலையோ நீங்கள் இதை வைக்கலாம். அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியில் இந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். அடுத்த மாதமும் நீங்கள் இந்த வழிபாடு செய்கிறீங்கன்னா தொடர்ந்து இதை மாதிரியே செய்யலாம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் இழைச்சி உள்ளங்கை உள்ளங்காலில் இதை தடவுவதற்கு, அல்லது தண்ணீர் தண்ணீரில் கலந்து வீடு தெளிப்பதற்கு, செடிகள் மேலே தெளிப்பதற்கு, குளிக்கிற தண்ணீரில் கலந்துப்பதற்கு, இப்படி பல வகையில் நம்ம இதை பயன்படுத்தலாம். அல்லது இதை பொடியாக நசுக்கி நம்ம மஞ்சள் தூளாகவும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.